ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸ் தெரிஞ்சுக்கணும், அதாவது pvc card business வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு நண்பர் வந்தார். வந்துட்டு நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, நீங்கள் யூடியூப்பில் போட்டது நல்லா புரிஞ்சு இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் கொஞ்சம் நிறையா கற்றுக்கலாம், என்னென்ன பிஸ்னஸ் இருக்கலாம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி வந்தார். அவருக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் வந்து ஈஸியாக புரியுற மாதிரி தெளிவாக சொல்லிக் கொடுத்து அவரையே ஒரு கார்டு மேக் பண்ணுற அளவுக்கு வச்சு கொடுத்தோம். அவர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்டே டை கட்டர், லேமினேட் மிஷினு, அப்புறம் சிந்தட்டிக் ஷீட்டு, பவுச்செல்லாம் வந்து நம்மகிட்டே பை பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு தேவையான சாஃப்ட்வேர்ஸ்லாம் நான் வந்து அவருக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறது சொல்லி கொடுத்து, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுங்கள், நல்லபடியாக பண்ணுங்கள், எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நம்மகிட்ட கேளுங்கன்னு சொல்லி அவரை வந்து அனுப்பி வச்சாச்சு. இதே மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுச்சா நீங்களும் வந்து நீங்கள் டேரெக்டாகவும் கற்றுக்கலாம். அப்படி இல்லை வர முடியாத நண்பர்களும் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டால் 2 நாளில் எஸ்டி கோடில் அனுப்பிச்சிடுவோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எனி டிஸ்கில் நாங்கள் ஒரு டைம் வந்து கார்டு எப்படி மேக் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் இந்த பிஸ்னஸ் கற்றுக்கோங்க, நல்ல ஒரு கெயின் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஈஸியாக வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் கற்றுக்கலாம். ஆன்லைனில் நிறைய வீடியோஸ் இருக்கும், அதெல்லாம் ட்ராகன் ஷீட்டு அப்படி கிளாசர் ஷீட்டில் வச்சு போடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வராது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ஃப்ரண்ட் இருக்குன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லைஃப் வரும். நல்ல ஒரு சிந்தட்டிக் டைப்பில் ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் கார்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நியர்பை யாராவது இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக சஜஷன் பண்ணுங்கள். ஹாய் ப்ரோ, எங்கேருந்து வந்தீங்க?
கள்ளக்குறிச்சி சார்.
எப்படி பார்த்து வந்தீங்க?
யூடியூப்ல தான் சார் பார்த்தேன்.
உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் பிடிச்சிருந்துச்சா?
ஆ ஓகே சார். நான்
யூடியூப் சேனலில் பார்க்கும்போது இங்கே நேரில் பார்க்கும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
ஆக்சுவலாக நேரில் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் தான் சார் வந்தேன். சரி, நீங்கள் சொல்லி கொடுத்ததெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் சார் இருக்குது.
சரிங்க. கிட்டத்தட்ட நீங்கள் 6 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
வந்தது கண்டிப்பாக பலன் இருக்கா?
இல்லை சார், நம்ம யூடியூப்பில் பார்க்குற டேரெக்டாக போய் பார்த்து கற்றுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். அதான் சார் டேரெக்டாக வந்து பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக பலன் கிடைச்சதா?
ஆ ஈஸியாக இருக்குது சார், ரொம்ப ஈஸியாக தான் சார் இருக்குது.
ஃபினிஷிங் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குது சார்.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
ஆ ஓகே சார். ஆ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார்.
நன்றி, thank you.
Thanks.